Varun, பொங்கல் வந்துருச்சு.
ம். ஆமா, எல்லாம் ஊருக்கு கிளம்புற மூட்ல இருப்பாங்க. நிறைய பேர் கிளம்பிட்டு இருக்காங்க.
ஆமா, சிபி நேத்தே கிளம்பிட்டாரு.
ம்.
இந்த வாரம் வந்து பொங்கல் வந்து ஊர்ல கொண்டாடுறாரு அவரு.
ம்.
ஓகே, நம்ம பொங்கலுக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம் ஆடியன்ஸுக்கு?
என்னன்னா, நம்ம ஐபிஎஸ் கிட்டுன்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்கு நிறைய பேர் முன்பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ம்
அதுல வந்து ஏற்கனவே சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். அதுல ஒரு அடிஷனா ஒரு விஷயம் என்னன்னா, கலை விழான்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு விழா நடக்குது. ஜனவரி 13ல இருந்து 22ஆம் தேதி வரையும் நடக்க போகுது.
ம்
அதுக்கான டிக்கெட்ஸை வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்கலாம் முன்பதிவு பண்ணவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஆஃபீஸ்ல வந்து அதை வாங்கிக்கலாம். வாணி மஹால்ல வந்து அந்த விழா வந்து நடக்க போகுது.
ஆமா, முக்கியமான சிங்கர், ஸ்டார் சிங்கர்ஸ்லாம் வந்து அதுல வந்து பெர்ஃபார்ம் பண்ண இருக்காங்க கிளாசிக்கல்ல.
ம்.
So you are welcome to Vikatan office.
ம்.
Okay.
ஆமா, பொங்கல் பத்தி பேசும்போது ஒருத்தர் பொங்கல் வச்சிருக்காருல்ல, அதை போய் உள்ள ஷோக்குள்ள போய் பேசிடுவோம்.
ம் ஆமா, அந்த பொங்கலை டீல் பண்ணுவோம். ஓகே,
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
ஆளுநர் மாளிகையில பொங்கல் விழா நல்லா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு மேலதாளங்கள் முழங்க ஒரு ஊர்வலமா வர்றாரு.
ம். ஆமா.
அவருடைய ஏற்பாடு பண்ண பொங்கல் விழாவுக்கு.
ஆமா, வேட்டி வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில வந்து களம் இறங்கியிருக்காரு.
ம்
ஒரு 5 பானையில பொங்கல் வேற வச்சிருக்காரு ஆளுநர் RN Ravi.
ம் ஆமா, அது மட்டும் இல்ல, முக்கியமா அந்த ஏற்பாடுகள் இருக்குல்ல, பயங்கர தடபுடலா இருந்துச்சு.
ம்.
இந்த மாடு அது இதுன்ற மாதிரி செட்டப் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
ம்.
எல்லாம் யார் காசு அப்படின்னு ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
நீங்க SGST கட்டுறீங்களே, அதுல இருந்து போற காசு தான் அப்படின்ற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருந்துச்சு.
கரெக்ட் தான். ம்.
ஸோ என்ன முக்கியமான விஷயம்னா, திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வந்து இந்த பொங்கல் விழாவை புறக்கணிச்சிருக்காங்க.
ம். ம். பாமகவும் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அவங்க வந்து அதிமுக கூட்டணியில தான் இருந்தாங்க.
ஓஹோ,
ஆனா வந்து அவங்க புறக்கணிச்சிருக்காங்க.
வாண்டடா வண்டியில ஏறுறாங்க போல இருக்கு, எதுக்குன்னு பார்ப்போம் அதையும்.
ஆமா.
அதிமுக வந்து வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் சிரிச்ச முகத்தோட வணக்கம் வச்சுக்கிட்டு.
ஆமா, அவரோட அந்த இந்த ஸ்மைல்ல வந்து எடப்பாடி போனாரு.
ஆமா.
அப்புறம் அப்படி குனிஞ்சிட்டு ஒரு வணக்கம் சொன்னாரு ஓபிஎஸ். பயங்கரமா போய் ஒரே மேசையில எல்லாம் வேற உட்கார்ந்துருந்தாங்க ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா. அது வேற என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் மட்டும்தான் அவர் கூட உட்காந்துருந்தாராம் ஆளுநரோடு.
ம். ஓ, ஆளுநர் கூட போயா?
ஆமா, அப்புறம் பாத்துருக்காப்புல எங்க இன்னொருத்தரை காணோம் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஆளை விட்டு கூட்டு வர சொல்லியிருக்காரு.
ம்.
அவரு சொல்லியிருக்காரு, ஜி வேணாங்க ஜி, நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி கேட்டிருக்காரு போல.
ம்.
ஆனா சும்மா வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சு.
ஓ, ஏற்கனவே ஒரு ஆளுநர் தான் இவங்களை அந்த கைப்பிடிச்சு சேர்த்து வச்சாரு. இப்ப அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க போல.
ஆமா. சோ இவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறத வந்து ஆளுநரும் விரும்ப மாட்டாங்க, சட்டப்பேரவையில திமுகவும் விரும்ப மாட்டேங்குது.
ம்.
என்ன அங்க கருப்பு சட்டை போட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி, இங்க வந்து நல்லா வெள்ளை சட்டையா சிரிச்ச முகமா வந்துட்டு போறாரு.
ம். ஆமா, வந்துட்டு போறாரு.
ஆமா.
பாமக வந்து ராமதாஸ் என்ன ட்வீட் பண்ணியிருந்தாருன்னா, எப்பவுமே இந்த மாதிரி ஒரு அழைப்புதலை நான் பார்த்ததே இல்லை.
ம்
ஏன்னா அதுல திருவள்ளுவர் ஆண்டு இல்லை, தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு லோகோ இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா நேத்து அங்க வச்சிருந்த பேனரை பாத்தீங்களா?
அதுல மட்டும் தமிழ்நாடு லோகோ இருக்கு.
தமிழ்நாடு ஆளுநர் அப்படின்னு இருக்கு, தமிழகம்னு இல்லை, அந்த மாதிரி எல்லாம் மாத்திருந்தாங்க.
ஸோ அப்ப அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு? அப்ப இவங்க வந்து பத்திரிகையை வந்து கொடுத்தா வந்துட போறாங்க, அதனால வந்து அந்த சான்ஸ் கூட இருக்கக்கூடாதுன்ட்டு அதுல வந்து இந்திய அரசினுடைய லோகோ வந்து வச்சு கொடுத்துருக்காரு போல இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி ஏதோ யோசிச்சு பண்ணியிருக்காரு.
பாமக பத்தி பேசுறப்ப பாமக வந்து கொஞ்சம் திமுக மேல அந்த சாஃப்ட் கார்னர்லயே தானே போயிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து அவங்க துரைமுருகன் வழியா ஒரு ரூட்டு போட்டு கொடுக்கறதா சொல்றாங்க. 2024 கூட்டணிக்கு பாமக கூட்டணி உள்ள வரலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ. ஆஹா.
அப்படி வந்தா விசிகா வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா சமீபத்தில் நடந்த அந்த டிஆர் பாலுவோட நூல் வெளியீட்டு விழாக்கு வந்து விசிகா சார்பில் யாருமே வரல.
ம்.
திரும்ப வந்து எல்லா நூல் வெளியீட்டு விழாவையும் கலந்துப்பாரு, எல்லா கூட்டணி கட்சிகளும் அந்த விழால கலந்துக்கிட்டாங்க.
ஆ. கலந்துக்குவாரு. ம்.
ஆனா விசிகா சார்பில் ஒருத்தர் கூட கலந்துக்கல. ஸோ ஒரு உரசல் போயிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இதை பார்க்கும்போது.
ஆமா, ஏற்கனவே திரும்ப வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, பாமக கூட்டணிக்கு வந்துச்சுன்னா நாங்க அந்த கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்னு வந்து விசிகே ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
2021 தேர்தலையும் இப்படிதான் பேச்சு வந்துச்சு, 2019லயும் அந்த பேச்சு வந்துச்சு.
ம்.
க்ளோஸ் கால்ல வந்துட்டு சரி டீல் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு பாமக வந்து நாங்க வேற ஆளை பாத்துக்கிறோம்னு போயிட்டாங்க. பட் இப்பயும் அதே சுச்சுவேஷன் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இந்த சட்டப்பேரவையில வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படின்னு சொல்றதும் சரி, திமுகவினுடைய திட்டங்களை வந்து பாராட்டுறதும் சரி, தொடர்ந்து பாமக அவங்க ஆதரவு நிலைப்பாட்டுல தான் இருந்துகிட்டே இருக்காங்க.
ம். ஆமா, என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.
ம். ஆமா.
ஓபிஎஸோட ஆதரவாளர் புகழேந்தி இருக்கார்ல, அவர் வந்து இப்போ அவர் மூலியமா ஒரு தூது அனுப்பியிருக்காரு இபிஎஸ்க்கு.
ம். ஓஹோ.
என்னன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி ஒருங்கிணைப்புக்கு நாங்க தயாரா தான் இருக்காரு ஓபிஎஸ், எப்போ வந்தாலும் சேர்ந்துக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ஓஹோ.
இன்னொன்னு சொல்லியிருக்காரு, தீர்ப்பு வந்து எங்களுக்கு தான் சாதகமா வரும், அதனால வந்து அவர் தான் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓஹோ.
ஆனா சொன்னா கூட ஒரு சாஃப்டா நாங்க ரெடியா தான் இருக்கோம், நாங்க தயார் தான், நாங்க சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
ஒருவேளை தீர்ப்பு சாதகமா வரலன்னா இப்பயே ஒரு பிட்டை போட்டு வச்சுக்கோன்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
அது ஓ, அதுக்குதான் ஒரு பிட்டா வந்துரும், ஆனா வரலைன்னா நாங்க ரெடியா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல.
ஆமா. ஓஹோ. இந்த ஓபிஎஸ் பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
ம்.
வந்து தமிழ்நாடு இல்ல தமிழகம் தான் வந்து சரி அப்படின்னு சொல்றாரு ஆளுநர்.
ம்.
இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசினுடைய அந்த சின்னத்தை வந்து போட மறுத்துட்டாப்புல. சட்டமன்றத்துல அதிமுகவினுடைய அந்த பேர்ல இருக்கிற அண்ணா, அந்த தலைவருடைய பேரை வந்து சட்டமன்றத்துல வந்து ஆளுநர் ரவி வந்து சொல்ல மறுத்துட்டாரு.
ம். சொல்லல.
இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறமும் வந்து அவங்க வந்து பொங்கல் விழாவுக்கு போயிருக்காங்க. இது எப்படி வந்து நியாயமாகும் அப்படின்ற கேள்விய
ம். ஆமா, அண்ணா அண்ணான்னு பேசுறாங்க, அண்ணா பேரே சொல்லல, ஆனா போய் உட்கார்ந்துருக்காங்க சிரிச்சுக்கிட்டு வணக்கம் ஜி அப்படின்ட்டு போய் உட்கார்ந்துருக்காங்க.
இது வந்து அதிமுக தொண்டர்களே வந்து கொஞ்சம் வந்து அப்செட்ல தான் இருக்காங்களே, என்ன இவ்வளவு தூரம் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து ஏற்கனவே நீங்க ஆட்சியில இருந்து ஒரு சிஎம்மா வேற இருந்திருக்கீங்க, அப்படி இருந்து இது உங்க வந்து ஒரு உங்க உரிமையை பறிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து அதிமுகக்குள்ளேயே வந்து சில பேர் ஃபீல் பண்றதா நமக்கு தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ம். தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு என்ன நடந்துச்சு இங்க?
ஆமா
சுவாரஸ்யமா ஏதாவது நடந்துச்சா?
ஆமா, இன்னைக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு சட்ட முன்வடிவை தாக்கல் செஞ்சாரு, அதை நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேல் தமிழ்நாட்டுல யாரு வந்து அரசு பணிகள்ல சேரணும்னாலும் அந்த அரசு தேர்வு எழுதி சேருவாங்கல்ல, அந்த தேர்வுல தமிழ்ல கண்டிப்பா பாஸ் ஆகணும், 40 மதிப்பெண்கள் தமிழ் பாடத்துல வந்து எடுத்திருக்கணும்.
ம். ம். ஆமா.
அப்படி இருந்தாதான் அவங்க வந்து செலக்ட் ஆக முடியும்.
ஓ.
அதாவது என்னன்னா 100% தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு வந்து அரசு பணி அப்படின்ற அந்த இலக்கை நோக்கி நாங்க இந்த மசோதா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை நிறைவேற்றியும் இருக்காங்க.
ம்.
ஸோ அடுத்தடுத்த வர எக்ஸாம்ஸ்ல இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் அப்படின்ற தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது.
ம். ம். நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்து அந்த நன்றி தெரிவிக்கும் முறையில வந்து நெறைய பேசியிருந்தாரு.
ஆமா ஆமா, என்னன்னா ஆளுநர் உரையின் மேல நன்றி தெரிவிக்கிறது தான் வந்து பெரிய டிஸ்கஷன் ஏற்படுத்துச்சு.
ம்.
வந்து ரொம்ப தாக்கி பேசக்கூடாது, யாரும் வந்து அப்படிலாம் இருக்காதீங்க, சட்ட விதிக்கு உட்பட்டே நம்ம பேசிக்குவோம்னு சொல்லிட்டு அறிவுரையெல்லாம் கொடுத்திருந்த ஸ்டாலின் இன்னைக்கு அவர் நன்றி தெரிவிக்கும் வாய்ப்பு வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
ம். ம்.
அப்பதான் வந்து ஆரம்பிச்சாரு, இந்த ஆளுநருடைய விவகாரத்தை நான் அரசியலாக்க விரும்பல, சரி பேச மாட்டாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சான்.
ம்ஹ்ம். அ.
ஆனா அதுக்கப்புறம் தான் திரும்பி ஆரம்பிக்கிறார்.
ம்.
இருந்தாலும் எங்களை வந்து வாக்களிச்சு எங்களுக்கு ஆட்சி அமைக்க ஏற்படுத்தி கொடுத்த அந்த மக்களுடைய மாண்பை நாங்க வந்து காப்பாத்துறதுக்கும், இந்த ஆட்சியினுடைய வலிமையை காட்டுறதுக்கும், எங்களுடைய துணிவை காட்டுறதுக்கும், வீரத்தை காட்டுறதுக்கும், விவேகத்தை காட்டுறதுக்கும், எல்லா படமும் சொல்றாரு காட்டுறதுக்கும் சொல்லிட்டு ஒரு அஜித் ஃபேன் மாதிரி பேசியிருந்தாரு வைங்களேன்.
ம். ம். ம்ஹ்ம். என்ன? ஆஹா! எல்லா படமும் சொல்றாரே! ஆ. சரி, சரி. ஆ.
அந்த மாண்பையெல்லாம் காப்பாத்துறதுக்கு என்னுடைய சக்தியை தாண்டியும் நான் செயல்படுவேன், எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வேன் அப்படின்றத வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம். அப்புறம் வந்து நொடிக்கு நொடி நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த மாரிலாம் சொல்லியிருந்தாரே!
ஆமா, தூக்கமே கிடையாது, கடிகாரத்துக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
அ. ம். ஓஹோ!
ஆமா, நாங்க சொல்றதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம், சொல்லாமலும் செய்வோம் அப்படின்னு ஒண்ணு ஆட் பண்ணியிருக்காரு.
யா. சொல்லாமலும் செய்வோம் அப்படின்னு ஒண்ணு புதுசா ஒண்ணு சேர்த்திருக்காங்க.
ஆமா
அதான் அவரு யாரும் என்னைய பாராட்ட வேணாம், பாராட்ட வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் செல்ஃப் பில்டப்லாம் குடுத்துக்கிட்டாரு.
ஆமா, அதாவது ஆளுநரோட அன்னைக்கு நடந்த பிரச்சனை அப்படிங்கிறது அரசியல் காரணங்கள்லாம் வந்து அப்பாற்பட்டது.
நொடிக்கு நொடி நான் ஓடிட்டு இருக்கேன் அப்படின்லாம். ம்.
ஆனா அன்னைக்கு நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞருடைய மகன் அப்படிங்கிற அந்த துணிவு இருக்குல்ல, அதுதான் வந்து அன்னைக்கு வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம். ஓ! துணிவு, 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 வலிமை எல்லாம் பேசுறாங்க.
எல்லாம் பேசுறாங்க.
அதான் அப்படி பேசிட்டு இருக்காங்கல்ல. இப்ப என்னன்னா இன்னொன்னு அந்த நேத்து போய் கடிதம் குடுத்தாங்கல்ல.
ஆமா, ம்,
அதுல டிஆர் பாலு உள்ள என்ன இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
கரெக்டு.
ஜனாதிபதி கிட்ட கொடுத்த கடிதம்.
ஆமா,
அதுல என்ன இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு அரசே இப்ப சொல்லியிருக்காங்க.
ம்
அறிவுரை சொல்லுங்க ஆளுநருக்கு. உங்களுக்கு கீழ இருக்க ஆளுநருக்கு வந்து அறிவுரை சொல்லுங்க. அவர் சட்டத்தை மீறி நிறைய செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த லெட்டர்ல வந்து எழுதி கொடுத்து விட்டுருக்காங்களாம்.
ம் ஏன் நீக்கணும்னுலாம் சொல்லலையா?
அவங்க தான் நீக்கணும்னு சொல்லல. நீங்க அறிவுரை சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
நம்ம எப்படி நீங்க நீக்க மாட்டீங்க, எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு, சரி அட்லீஸ்ட் அறிவுரையா சொல்லுங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ம். அதுதான் அவங்க I will சீன்ட்டாங்களே.
I will see, I will see, கஷ்டம்தான்ற மாதிரி.
அதனால பாப்போம், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, அது என்னன்னு பார்ப்போம். இன்னொன்னு இவர் வந்து இவர் ஃபைல்ஸ் எல்லாம் தூக்கிட்டு டெல்லிக்கு போயிருக்காராமே ஆளுநர்.
ஓகே. ஆமா, நேத்து பொங்கல் விழாக்கு வேஷ்டி சட்டையோட வந்தாப்புல, ஐயோ என்னைய எதிர்த்து நீங்க கடிதம் கொடுக்குறீங்களா, இருங்க நான் அந்த வேட்டியை மடிச்சு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சுட்டு ஃபைல்ஸ் தூக்கி டெலிட் போயிருக்காராம்.
ம். இன்னைக்கு. ம். ஆஹா.
நிறைய வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக நிறைய வந்து விஷயங்களை வந்து எடுத்துட்டு போய் உள்துறை அமைச்சர்கிட்ட சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறதா வந்து நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு.
ஆமா. ம்.
ம்.
அமித்ஷா கிட்ட நேரம் கேட்டிருக்கதா சொல்றாங்க. நேரம் குடுக்காட்டி கூட அங்க உள்ள அதிகாரிகளை தான் இவர் முக்கியமா பார்க்க போறாராம்.
ஆ. ம். ஓகே.
உள்துறை அமைச்சக அதிகாரிகளை அங்க போய் நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்க போறாராம்.
ம். ம்.
அவர் 2 நாள் கழிச்சு இங்க வருவாரு. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாருங்கிறத பார்க்கணும்.
என்ன அந்த ஃபைல்ஸ்ல எப்படி போட்டிருக்கும் பேரு?
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபைல்ஸ் அப்படிதானே இருக்கும் இல்லையா?
அதுதான் தெரியல. தமிழகம்
தமிழகம்னு போட்டா புரியாது.
தெரியல, ஏதாவது ஒண்ணு எழுதி கொடுத்துருப்பாங்களா இருக்கும்.
கொடுத்துருப்பாரு உங்களுக்கு.
இல்ல டிஎம்கே கவர்மெண்ட் ஃபைல்ஸ்ன்னு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி போயிருக்கும். தமிழ்நாடு அங்க கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன்றாரு.
அந்த மாதிரி கொடுத்துருப்பாரா இருக்கும்.
ஓஹோ.
அவர் 2 நாள் கழிச்சு இங்க வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா போயிட்டு வராரு, பொங்கல் இதெல்லாம் முடிச்சுட்டு அங்க முடிச்சுட்டு இங்க வந்து சில ஆக்ஷன்ஸ் எல்லாம் இறங்க போறதாகவும் சொல்றாங்க.
ம். ம். அதான்.
இங்க உள்ள அதிகாரிகள் சில பேரை எப்படி டீல் பண்ணலாம் அப்படிங்கிறதும் ஏதோ அங்க போய் பேச போயிருக்காராம் டெல்லியில.
ம்.
அதனால வந்தோடனே தான் தெரியும், பார்ப்போம்.
ஓஹோஹோ. ம்.
தூத்துக்குடி மாவட்டத்துல பாலன் அப்படிங்கிற இளைஞர் வந்து ஆன்லைன் ரம்மி விளையாடிட்டு இருந்திருக்காரு. அதுல வந்து ஒரு 3.5 லட்சம் ரூபாய் இழந்ததுனால நேத்து வந்து தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்காரு.
ம்.
இது இன்னொரு மரணம், ஆன்லைன் ரம்மியை ஒட்டி இன்னொரு மரணம்.
ம்.
ஆளுநர் வந்து இப்ப டெல்லிக்கெல்லாம் போறாரு, எல்லாம் பண்றாருல, இங்க உள்ள அந்த ஃபைலை வந்து பாக்குறதே இல்லை அவரு.
அதானே.
அதை திருப்பி விட்டாரு, சந்தேகம் கேட்டாரு, எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க, திரும்ப நாங்க கொடுத்துட்டோம்லாம் சொல்றாங்க.
ம்.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருந்தாரு.
ம்.
இருந்தா கூட அதை இன்னும் கிடப்புலேயே தான் வச்சிருக்காங்க.
அதான் ஆளுநருக்கு அவ்வளவு கோவம் வருது சட்டப்பேரவையில.
ம்.
ஆனா இதை வந்து அதே கோவத்தோட வந்து செஞ்சு தர மாட்டாரு.
ம். ம்.
உயிர்கள் வந்து பலி போய்கிட்டே தான் இருக்கு.
இது எல்லாமே அவர் கணக்குல தான் வரும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இவங்கெல்லாம் திமுகவும் கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மசோதா போட்டதுல இருந்து அதுக்கு அடுத்து வர எல்லா உயிரிழப்புகளுக்குமே அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப இன்னொரு உயிரிழப்பு வந்து நடந்திருக்கு.
கண்டிப்பா நடந்திருக்கு.
50க்கும் அதிகமானவங்க வந்து இறந்துட்டாங்க.
ம்.
இப்பயாவது அவர் ஏதாவது பண்ணணும். ம்.
இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை அவர் இன்னைக்கு என்ன எதுக்கு நியூஸ்ல வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க.
ம். ம்ஹும்.
என்னன்னா வந்து உளவுத்துறை வந்து தகவல் கொடுத்திருக்கான் உள்துறை அமைச்சகத்துக்கு, அண்ணாமலைக்கு வந்து த்ரெட்ஸ் அதிகமாயிருக்கு, மாவோயிஸ்டுகளாலும் வந்து இன்னும் வந்து இந்த மதம் சார்ந்த விஷயங்கள் பேசுறதுனால அவருக்கு வந்து ரொம்ப அதிகமா த்ரெட்ஸ் ஆகிட்டு இருக்கு.
ஓ.
அதனால அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுங்க.
ஓஹோ.
இப்ப அவருக்கு ஒய் கொடுத்துட்டு இருக்காங்க, அதை வந்து அப்கிரேட் பண்ணி இசட் ஆக்கியிருக்காங்க கிட்டத்தட்ட.
ம்ஹும். ஓ, 2 லட்சம் வழக்க பார்த்தவரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுதா?
அதானே.
இவ்வளவு பெரிய பாதுகாப்பு?
ஆமா, ஐபிஎஸ் அதிகாரிக்கே அப்படி ஆயிப்போச்சு.
ம். ம்.
என்னன்னா 33 சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து அட் அ டைம் இருப்பாங்களாம் அவருக்கு வந்து பாதுகாப்பு.
ஆமா, அது 3 ஷிஃப்டா வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
33 பேர் மொத்தம், அதுல வந்து 11 11 பேரா ஷிஃப்ட் போட்டு வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, கன்னு அது இதுன்னு வச்சுக்கிட்டு.
ஃபுல்லா கன்மேன்ஸ் எல்லாரும் நிப்பாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
4 எஸ்கார்ட் வெஹிக்கிள்ஸ் இருக்கும்னு கூட சொல்றாங்க.
ம்.
அது ஒரு ஸ்கேல் வச்சிருக்காங்களாம். அந்த ஸ்கேல் அளவுக்கு இவர் கொடுக்குறாங்களா இல்ல அதுல கொஞ்சம் கம்மியா கொடுக்குறாங்களாங்கிறத நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும்.
ஓ.
அதான்.
ஏன்னா இப்ப அம்பானி அதானி போன்றவங்களாம் தனியார் ஆட்கள் இருக்கனால அவங்களுக்கு கொடுத்தா அவங்க காசு பே பண்ணணும்.
ம். ஆமா, அவங்க அதானிலாம் வந்து ஒரு மாசத்துக்கு 15ல இருந்து 20 லட்ச ரூபா வரையும் இவங்களுக்கு கொடுக்குறாராம்.
ம்.
ஆனா இது வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோல இருந்து அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல த்ரெட் இருக்குன்னு, அதனால இது அரசு சார்பிலே கொடுக்குறாங்களாம்.
ம்.
ஸோ இதுக்கு வந்து நம்ம வரி பணம் தான் மாசம் 15ல இருந்து 20 லட்ச ரூபா வரையும் செலவாகும் அப்படின்னு தெரியுது.
ஓஹோ. 15-20 லட்சம். ஏன் 5 லட்சம் வாட்ச் கட்டுறவருக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா?
ம்.
அவரே கொடுத்துட்டு போயிடுவாரு.
ஆமா.
சரி, இருந்தாலும் அரசா கொடுக்குறாங்க அப்படின்றதுனால அவர் ஏத்துக்கிறாரு.
ஏத்துக்கிறாரு. தொடரும் சமூக அநீதி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பா ரஞ்சித் வந்து ஒரு காட்டமான ஒரு பதிவை வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தாரு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த வேங்கை வயல் இருக்குல்ல புதுக்கோட்டையில, அந்த பகுதியில வந்து அந்த மலம் கலந்த சம்பவம் இருக்குல்ல குடிநீர் தொட்டியில, அதுல வந்து குற்றவாளிகளை கண்டறிய முயற்சி பண்ணாம அங்க இருக்கிற மக்களையே நீங்க தான் அதை பண்ணீங்கன்னு ஒத்துக்குங்க அப்படின்னு மிரட்டுறாங்க.
ஆமா.
ஓ.
இதனால வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து நான் கடும் கண்டனங்களை வந்து நான் பதிவு பண்றேன்னு சொல்லியிருந்தாரு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் வந்து இப்போ வரையும் அவங்க போல.
ம்.
அது மட்டும் இல்லாம பட்டியலின மக்களுக்காக நாங்க பாடுபடுவோம் சொன்ன எந்த ஒரு தனித்தொகுதியில நின்று ஜெயிச்ச எம்எல்ஏ கூட அங்க போல.
ம்.
அவங்க எல்லாருக்குமே நான் கண்டனத்தை பதிவு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அது ஒரு பெரிய வைரலா மாறி இருக்கு இன்னைக்கு.
ஆமா, குறிப்பா அந்த அமைச்சர் போகல. நீங்க திமுக சார்பில், அந்த தமிழ்நாடு அரசு சார்பில் எந்த முக்கியமான அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ யாருமே போகல.
ம்.
ஈவன் தமிழ்நாடு அரசு அமைச்ச அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு இருக்கு இல்லையா, அவங்களே இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்குதான் வந்து ஆய்வுக்கு போயிருக்காங்க.
ம். ஓ! ரொம்ப சீக்கிரமா போயிட்டாங்க போல.
ரொம்ப ரொம்ப சீக்கிரம் போய் ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நாங்க கலெக்டர்கிட்ட போய் நாங்க பேச போறோம், அதுக்கப்புறம் என்னன்னு இதை நாங்க சொல்றோம் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க.
ஆ. நடந்து நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு இந்த சம்பவம்?
ம்.
எவ்வளோ பெரிய ஒரு அதிர்வலைய வந்து ஏற்படுத்துச்சு. ஆனா இப்போ வரையும் அதுல வந்து ஒரு வேகப்படுத்தவே இல்ல நடவடிக்கை அப்படின்னு.
ஆமா, சமூக நீதி மண் அப்படின்னு சொல்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனா சமூக நீதி கண்காணிப்பு குழு இவ்வளவு தாமதமா இயங்குது அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு வருத்தமா இருக்கு.
பிரதமர் மோடி வந்து நேத்து கர்நாடகால இளைஞர் தின விழாக்கு வந்து போயிருந்தாரு.
ம். ஆமா.
முன்னாடிலாம் பிரதமர் வராருன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட ஃபுல்லா கிளியர் பண்ணிடுவாங்கல்ல.
ம்.
கிளியர் பண்ணிட்டு போங்க, ஸ்பீட் பிரேக்கர்லாம் கூட எடுத்துருவாங்க. ஸ்பீடா போயிட்டு ஸ்பீடா வந்து ரிட்டர்ன் ஃபிளைட்ல டெல்லிக்கு போயிடுவார்ல.
ஆமா,
இப்பெல்லாம் ரோட் ஷோ தான் ஏன்ட்டு எல்லாத்தையும் காட்டிட்டு போறது தான்.
அதேதான்.
இதை இந்த குஜராத்ல வேற அது ஒர்க் அவுட் ஆயிருச்சுல்ல.
ஆமா.
அதுல ஓட்டிங் டே அன்னைக்கே போயிட்டு இருந்தார் ரோட் ஷோ.
ஆமா ஆமா.
அதனால இன்னைக்கு வந்து நேத்து கர்நாடகால வந்து போயிருக்காரு. அந்த ஹூப்ளி பகுதியில வந்து அந்த இளைஞர் தின விழாக்கு போற வழியில ரெண்டு பக்கமும் பாஜக ஆதரவாளர்கள் இருந்தாங்க.
ஓகே. ஆ. ம்.
எல்லாருக்கும் கை காட்டிட்டு அப்படியே போயிட்டே இருந்தாரு.
ம்.
அப்ப டக்குன்னு ஒரு இளைஞர் வந்து உள்ள பூந்துட்டாரு. அந்த பல அடுக்கு பாதுகாப்பை தாண்டி உள்ள வந்துட்டாரு ஒரு மாலையோட.
ஆ.
அந்த மாலையை வந்து மோடி வாங்க பார்த்தாரு அப்படியே. ஆனா அவரால் வாங்க முடியல அந்த கதவுல இருந்துட்டு.
ம்.
அப்புறம் அங்க இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து அதை வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஓஹோ.
கொடுத்துட்டு அந்த இளைஞரை திட்டிகிட்டே அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு வெளியே விட்டுருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு பாதுகாப்பு குளறுபடி அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஏ.
எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, இதுவே வந்து தமிழ்நாட்டிலேயோ பஞ்சாப்லயோ நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, சும்மா விட்டுருப்பீங்களா?
ம். அதானே, சும்மாவே மெட்டல் டிடெக்டர் ஒர்க் ஆகலன்னாப்புல அண்ணாமலை, இதுக்கெல்லாம் சும்மா விட்டுருப்பாரா?
ம் ம் ஆமா, அதனால பயங்கர அரசியல் பண்ணியிருப்பீங்க, இதை வச்சு அவ்வளோ இது பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே, இவ்வளோ அடுக்கு பாதுகாப்பை தாண்டி எப்படி ஒருத்தர் மாலையை தூக்கிட்டு உள்ள வந்தாரு, இதுல விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடகால எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். உள்ள வர முடிஞ்சுச்சு. ஓஹோ. இன்னொரு பக்கம் பாத்தியா, இதெல்லாம் ஒரு நாடா, எனக்கு இது பிடிக்கல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கைலாசா போனார்ல நித்யானந்தா, அந்த நாட்டுக்கு வந்து அங்கீகாரம் வாங்கிட்டாரு.
ம் ம் ஆமா, தனி நாடு உருவாக்குறேன்னு போனாரு. அங்கீகாரம் வாங்கிட்டாரா?
ஆமா, அமெரிக்காவை சேர்ந்த நெவார்க் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்கு நியூ ஜெர்சி அப்படின்ற மாகாணத்துல.
என்ன சொல்றீங்க? ஓ சரி சரி.
அந்த நெவார்க் நகரத்தினுடைய அந்த நிர்வாகம் வந்து ஒரு இறையாண்மை பெற்ற நாடு அப்படின்னு சொல்லி கைலாசா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம் சரி, அது எங்கதான் இருக்கு?
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா ஆமா, அது வேற கையொப்பம் வேற போட்டிருக்காங்க.
இல்லாத நாடுக்கு ஏன் இது வாங்கியிருக்கீங்க?
புரிந்துணர்வு ஒப்பந்தம், இரண்டு நாட்டு மக்களுடைய மேம்பாட்டுக்கு நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்தும்.
என்னங்க ரொம்ப ரேஞ்சு ஓவரா போயிட்டு இருக்காரு.
அந்த மேயர் கேட்கவே இல்லையா என்னன்னு தெரியல, எங்கெங்க இருக்கு உங்க நாடு அப்படின்றத.
முன்னாடியே அவர் பயங்கரமா பண்ணுவாரு. இப்ப ரசீதெல்லாம் வேற வச்சிருக்காரு.
ஆமா,
நாட்டுக்கு வாங்க வாங்கன்னு இனிமே கூப்பிட ஆரம்பிச்சிருவாரு.
அதனால அந்த நாட்டு மேயரும் அப்புறம் நித்யானந்தா அந்த கைலாசா சார்பில் விஜயபிரியா அப்படிங்கிற ஒரு தூதரும் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம். ஓஹோ! பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, என்னன்ட்டு.
பார்ப்போம் கைலாசம் என்ன ஆகுதுன்ட்டு. சரி, அப்படியே அமெரிக்காவை பத்தி பேசும்போது இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அதிபர் பைடன் இருக்கார்ல, அவரோட தனி பங்களால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரகசிய ஃபைலை வந்து கண்டெடுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
அது என்ன ஃபைல் அப்படின்னா, அவர் 2009ல இருந்து 2016 வரையும் துணை அதிபராக இருந்தார்ல ஒபாமா பீரியட்ல.
ஆமா ஆமா.
அப்போ வந்து அரசு ஃபைல்ஸ்ல வந்து அவர் வீட்டில் வச்சிருந்திருக்காரு.
ம்.
அவங்க ஆட்சி மாறும்போது அந்த ஃபைல்ஸ் எல்லாம் அரசாங்கத்துக்கு, அடுத்து வர அரசாங்கத்துக்கு மாத்தி கொடுக்கணும்.
ஓஹோ
ஆனா வந்து இவர் கொடுக்காம விட்டுட்டாரு. அது எப்படி இன்னும் ஒரு அரசு ஃபைல் இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்ப கண்டெடுத்துட்டு அதுக்கு ஒரு விசாரணை குழுவே அமைச்சிட்டாங்க. தனியா விசாரணையை தொடங்கிட்டாங்க.
ஓஹோ.
பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒத்துழைப்பு தர தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு விசாரணைக்கு.
ம்.
போக போக விசாரணை நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா ட்ரம்ப் ஹாப்பியா இருப்பாரு.
ஆ.
என்கிட்ட என் வீட்டுல ரைடு விட்டீங்கல்ல, இப்போ உங்க வீட்லயே ரைடு வந்து மாட்டிக்க போறீங்க, 2024ல நான் வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி இதுவா இருப்பாப்ல.
ஆமா. ஓஹோ, பாப்போம்.
ம்.
அதிபரா இருந்தாலும் நாங்க வந்து குழு அமைச்சு விசாரணை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
எங்க திரும்பினாலும் ஒரே குழுவா இருக்கப்பா.
ஆமா, நம்ம ஊர்லயும் அது இதுன்னு குழு அமைச்சிருக்காங்க.
ஆமா.
இப்ப இந்த செவிலியர் இதுக்கு கூட ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ஆ.
திமுகல இருந்து அந்த போராட்டம் நடந்துட்டே இருக்குல்ல, இதுல வந்து நாங்க ஒரு குழு அமைக்கிறோம் அப்படின்னா, சரி போராட்டத்தை சரி பண்ணதான் ஏதோ குழு அமைக்கிறாங்கன்னு பார்த்தா, அதிமுக பீரியட்ல வந்து இந்த ஒப்பந்த செவிலியர்கள் வந்து விதிமுறை மீறி எடுத்திருக்காங்க, அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கோன்றாங்க.
ம். ஆ. ஆ.
இவங்க என்ன எத்தனை குழு இருக்கு.
ஓஹோ,
இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவே இப்பதான் போறாங்க.
இப்பதான் போறாங்க.
இந்த குழு எப்ப போகுமோ என்ன பண்ணுமோ.
ஆனா அந்த செவிலியர் விஷயத்துல கடைசி வரைக்கும் அவங்க அந்த வேலையை கொடுக்கறதா இல்ல, நிரந்தரம் பண்றதா கிடையாது போல இருக்கு அவங்க.
ம்.
ம். ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியினுடைய மூத்த தலைவர் சரத் யாதவ் காலமாயிருக்காரு.
அவருக்கு 75 வயதாகுது. அவர் முன்னாள் மத்திய மந்திரி. மண்டல் கமிஷன்லாம் பயங்கரமா ஆதரிச்சாரு அந்த டைம்ல. அதுக்கப்புறம் சமூக நீதிக்காக பல போராட்டங்களை வந்து அவர் செஞ்சிருக்காரு.
ம். எமர்ஜென்சி காலத்துல வந்து அரசாங்கத்தை எதிர்த்து பல போராட்டங்கள் நடத்தினவர், ஒரு முக்கியமான அரசியல் தலைவர்.
ம்.
அவருடைய இறப்புக்கு முக்கியமான அரசியல் தலைவர் எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க.
நம்மளும் இம்பர்ஃபெக்ட் ஷோ சார்பா வந்து அஞ்சலிகளை வந்து செலுத்திக்குவோம். Body pain for just 100 metre walk.
மச்சி, 21 வயசு தாண்டா ஆகுது நமக்கு.
ம்.
இந்த வயசுலயே இப்படி இருக்கு நம்ம.
ஆமா.
Hi, happy Pongal.
இனிய பொங்கல் வாழ்த்துகள். இது தமிழர் பண்டிகை, இன்னைக்கு ஒரு நாளாவது தமிழ்ல பேசிங்கோ அப்படின்னு தமிழே ரொம்ப தப்பா அனுப்பியிருக்காங்க.
இந்த பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை வந்தாலும் இந்த ஃபார்வர்ட் மெசேஜோட தொல்லை தாங்க முடியாது. அதையும் தப்பு தப்பா அடிக்கிறது. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு கோபி?
துணிவு வாரிசு படத்தை பத்தி பேசுறது குறைஞ்சிருக்கு, ஆனா கலெக்ஷன் சண்டை ஆரம்பிச்சிருக்கு சுதாகர் அப்படின்றாரு.
ஆஹா, விடுற மாதிரி கிடையாது.
நீங்கள் தற்போது பார்ப்பது பழைய ராகுல் காந்தி அல்ல, அவரை எப்போதோ கொலை செய்து விட்டேன் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ஓ, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அப்புறம் பழைய ராகுல் காந்தியை கொலை செய்த குற்றத்திற்காக புதிய ராகுல் காந்தியை கைது செய்கிறோம்னு சொல்லிடுவாங்க. எப்படா ஏதாவது வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. Be careful.
இதோ வந்துட்டேன்.
விருதுக்கு வந்தாச்சு.
இன்னைக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்கு. நாங்க அண்ணான்னு சொல்லலைனாலும் அவர் சொல்லலைனாலும் நாங்க போவோம் அப்படின்னு போயிருக்காங்க ஓபிஎஸ், இபிஎஸ்.
ஆமா.
இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து அவரை வந்து சிங்கம் அப்படின்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க இவங்க.
ஆமா,
ஆனா அவருக்கே பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க.
வேலி போட்ட சிங்கம் ஆயிட்டாரு இப்ப.
ஆமா, இருந்தாலும் ஆர்.என். ரவி கிளம்பி போயிருக்காருல்ல, ஃபைல்ஸ் எல்லாம் தூக்கிட்டு அவருக்கே.
ஆமா, வேட்டியை மடிச்சு கட்டு அப்படின்னு கிளம்பிட்டாரு.
ஆமா, நேத்து வேற வேட்டி கட்டியிருந்தாரு, இன்னைக்கு மடிச்சு கட்டு கிளம்பியிருக்காரு. அவருக்கு வந்து என்ன விருது கொடுக்கலாம்னா தமிழ்நாடு ஃபைல்ஸ் அப்படின்னு.
ஓ,
தமிழக ஃபைல்ஸ்ன்னு கொடுக்கலன்னு கொஞ்சம் கோச்சுப்பாரு, இருந்தாலும் தமிழ்நாடு ஃபைல்ஸ் அப்படிங்கிறது தானே.
ஆமா, தமிழ்நாடு ஃபைல்ஸ். ஆமா, அந்த ஃபைல் தான் எடுத்துட்டு போறாரு.
அதனால தமிழ்நாடு ஃபைல்ஸ்.
தமிழ்நாடு ஃபைல்ஸ் அற்புதமான அவார்ட். இதை அவர் வாங்குறாரான்னு தெரியல, சரி இருந்தாலும் நம்ம கொடுப்போம்.
நம்ம கொடுப்போம், நம்ம திருப்பி அனுப்பிச்சு விட்டா அனுப்பிச்சு விட்டுருவாரு, அதையும் பழக்க தோஷத்துல.
அனுப்பிவிட்டா கூட பரவாயில்லையே, அவரே வச்சுக்கிட்டாரு என்ன பண்றது, எந்த பதிலும் சொல்லாம.
ஆமா, வச்சு.